ஐயா வணக்கம் ஐயா. இன்னைக்கு வந்து பணகுடி சிறுவன் லட்சுமணன் இறந்ததுக்காக எல்லாரும் கூடியிருக்கிறோம். இப்போ அரசு சார்பில் என்ன கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக சொல்லியிருக்காங்க?
தம்பி laxmanan 10வது வகுப்பு படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பையன் போத கஞ்சா அடிக்கக்கூடிய பையன் ஏத்து வீட்டில் தான் இருக்கிறான் பணகுடியில. அவனை தவறான ஒரு ஈடுபாட்டுக்காக அழைச்சி அதை மறுத்ததுனால இப்படிப்பட்ட சம்பவத்தை செய்தது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. நேற்று நள்ளிரவுக்கு பிறகு அவருடைய உயிர் பிரிந்து விட்டது ஆசாரி உள்ள மருத்துவமனையிலிருந்து. அது கேள்விப்பட்டவுடன் காலையிலே நம்முடைய பேரூர் செயலாளர் உட்பட நம்முடைய கட்சிக்காரங்க எல்லாம் சேர்ந்து வந்து இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு அவருடைய தகப்பனாருக்கு ஆறுதல் சொன்னோம். அவங்க ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்காங்க. சொந்த வீடு கிடையாது, எந்த நிலமும் கிடையாது. 3 பையங்க. மூத்த பையன் டிரைவரா இருக்கிறான். ரெண்டாவது பையன் டிப்ளமோ மெக்கானிக்கல் லாஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. மூணாவது பையன் தான் 10வது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்த பையன். அந்த இறந்த பையனுடைய தாயும் தகப்பனும் வேலை செய்து பிழைக்கிறவங்க. எனக்கு ரொம்ப காலமா தெரியும். பையனுடைய தகப்பனார் வந்து நம்ம சமோசா போட்டு வியாபாரம் பார்க்குற ஆளு, சின்ன ரொம்ப சாதாரண ஆளு. அவருடைய வறிய நிலையை பார்த்த உடனேயே திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியருடைய கவனத்திற்கு சொல்லி, ஏற்கனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அடுக்குமாடி குடியிருப்பு 468 வீடு கட்டுறதுக்கு 12 வேலை நடந்து முடிய போகுது. அதுல ஒரு வீடு, அது 20 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு. அதை நம்முடைய மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு சொல்லி அதை அவர்களுக்கு நானே ஏற்பாடு செய்து கொடுப்பதாக, அதற்கு தேவையான செலவு வந்தாலும் அதை நானே ஏற்பாடு செய்து அவங்களுக்கு கொடுக்கதாட்டி சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு சில காரியங்களுக்கு உள்ளதை கொஞ்சம் கையில கொடுத்து நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக அரசு நிவாரண நிதி இன்று அல்லது நாளை காலைக்குள்ள, எனக்கு தெரிஞ்சு நிறைய அதிகாரிகள் இந்த தேர்தல் பணியில இருக்கிறனால அதுல ஒரு சின்ன சுணக்கம் வந்து இவன் அது விரைவாட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த தேவையான அந்த நிவாரணம் நிச்சயமாட்டு விரைவில் இன்னைக்கோ நாளைக்கோ நம்ம வாங்கி கொடுத்துருவோம்.
இந்த ஊரை பொறுத்தளவில் எல்லோரும் சகோதரமாட்டு வாழுகிறவங்க. ஜாதிங்கிற பேச்சுக்கு எங்க இடம் கிடையாது. எல்லோரும் ராமலிங்கசாமி திருக்கோயில் இருக்கு. 10 நாள் திருநாள்னா 10 சமுதாய மக்களும் கொண்டாடுவாங்க. எந்த வேறுபாடு இல்லாமலும் நடத்துவாங்க. அது இது ஒரு தாங்க முடியாத வேதனையில் இருக்கிறோம். இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே தம்பி இசக்கிராஜ் அவர்களும் தூத்துக்குடியிலிருந்து வந்து ஏற்கனவே அவங்க வெள்ளிக்கண் ஏற்கனவே வந்திருந்தாங்க.
வள்ளிக்கண்ணு
காலையிலே அவங்கள பார்த்தேன். அப்புறம் இப்போ நானும் எங்க மாவட்ட பொறுப்பாளர் கிரகாம்பல் அவர்கள்,
பவானி வேல்முருகன்.
பவானி எல்லாருமே நாங்க இங்க வந்திருக்கோம். நான் தம்பிகிட்ட உறுதியா சொல்றேன், எல்லாம் நல்லதா நடக்கும். அந்த குடும்பத்தை அது உங்க குடும்பம்னு நினைக்காங்க. என் கூட பிறந்த சகோதரனா என்னென்ன செய்யணுமோ தேவையான காலங்களில் நான் எல்லாமே பண்ணி கொடுத்துருவேன். அவங்களுக்கு எந்த விதமான நீங்க ஐயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இதை நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த துயர சம்பவத்திலையும் அந்த குடும்பத்துக்கு ஆறுதலா இருந்து நம்ம என்ன செய்யணுமோ செய்வோம்.
சரிங்க அண்ணாச்சி.
சரி,
முதல்வர் மட்டும் கொஞ்சம் அதை மட்டும்
நான் அதை பேசினாதான் சொல்ல முடியும். நான் பேச முடியல இன்னும்.
சரிங்க அண்ணாச்சி. முதல்வர் அவராக தன்னால் அவரால் என்ன நிதி அறிவிக்க முடியுமோ அதை கூட அவர் அறிவிச்சிட்டாருன்னா கூட.
பேசாத இல்ல, அது ஏற்கனவே உள்ள ஷெட்யூல்ல உள்ளது பேருக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க அண்ணாச்சி.
நம்ம அது இன்னும் தகவல் பேருக்கு நான் சொல்றேன்.
சரிங்க அண்ணாச்சி.
தகவல் பேருக்கு நம்ம சேர்ந்து செய்வோம். இப்ப நடக்க வேண்டியதை நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அண்ணா இசக்கிராஜன், இது சம்பந்தமா அரசாங்கம் இதற்கான போதுமான கோரிக்கைகளை நிறைவேற்றுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அடுத்த கட்டமா?
இல்ல, அது ஏற்கனவே தம்பி எஸ்ஐக்கு ராஜி ஒரு கோரிக்கை மனுவை தந்திருக்காங்க. அந்த கோரிக்கைகள்லாம் எந்த அளவுக்கு விரைவா என்னால செய்து கொடுக்க முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா இங்க உள்ள மக்கள்கிட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்ட அப்பாவு சொன்னா ஓகே தான், அதுக்கு பிறகு அதில் அப்பீல் கிடையாது. எவனா சொன்னதாவளையும் செய்து கொடுத்துருவேன். நான் பண்ணி தரேன்.
ரைட்டுங்க அண்ணாச்சி.
நான் பார்த்துக்கிட்டேன் தம்பி, அது தம்பியை நான் பார்த்துக்கிட்டேன்.
சரிங்க அண்ணாச்சி. சரிங்க. சரிங்க.
அந்த 2 பிள்ளைகளுக்கு வழியும் நான் காட்டிக்கிடுவேன். என்னால முடியும். நான் என்ன வழி செய்யணுமோ நான் அதை பண்ணி கொடுக்கேன்.
சரிங்க அண்ணாச்சி. இல்லை உண்மையில உங்களை நம்புற அளவுக்கு மாற்றுக்கருத்து இல்லை.
ஆமா,
ஆமாம், நீங்கள் அரசு.
நீங்க எங்க நம்ம இதுகள் வந்துன்னா சரிதான், நாங்க அதை எப்படி முடிவெடுப்போம்னு நான் சொல்லக்கூடாது.
சரிங்க ஐயா.
நாங்க எப்படி இருப்போம்ட்டு நீங்க யாருக்கிட்டையாவது நம்ம ஆட்கள்கிட்ட நீங்க கேட்டுக்கிடுங்க, நம்ம இருந்து பண்ணுவோம். நம்ம அதை என்னை உங்களை சந்திச்சதே எனக்கு சந்தோஷம்தான்.
சரிங்க ஐயா. ஐயா.
நீங்க உங்க கடமையை செய்யிருக்க, நான் என் கடமையை நான் செய்யறேன்.
சரிங்க ஐயா.
ஆமா, நம்ம அவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லிட்டீங்களா?
சரிங்க. சொல்லலை, சொல்ல சொல்லிடுறேன் ஐயா.
நீங்க சொன்னாதான்
சரிங்க ஐயா.
போட்டு கரெக்டா போனா டீன்ட்ட
ம்.
டீன் போட்டு நார்வேல் டீன்.
இந்த இந்த எஃப்ஐஆர் இந்த இது.
இது நீங்க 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 நினைச்சு வந்ததுக்கு அப்புறம் நீங்க இதுக்கு பிறகு இவ்வளவு நடந்திருக்கான்னு நீங்க கேட்கக்கூடிய அளவுக்கு நான் செய்து கொடுப்பேன்.
சரிங்க ஐயா.